குருவே சரணம் சரணம்.
ஹலோ.
வணக்கம் ஸ்ரீ ஆனந்தம் பொங்கட்டும்.
வணக்கங்க. நல்லா இருக்கீங்களா?
ஆ ஆ நல்லா இருக்கேன்.
அந்த இது வந்து பண்ணணும்னு அது
satori தியானங்களா?
ஆமாம், அது முன்னாடியே வந்து நீங்கள் சொல்லும்போது தஞ்சாவூர்காரர் சொல்லிட்டாரு என்கிட்ட.
ஆமாங்க. ஆ ஓகேங்க.
பட் வந்து இதை மிஸ் பண்ணக்கூடாது, இது இயர்லி ஒன்ஸ் தான், நீங்கள் அது வந்து மாதம் மாதம் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டாரு.
ம். ஆமாங்க. ம். ஆ ம்.
ஸோ
நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு எப்போ சந்தேகம்னாலும் நீங்கள் வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள், நான் மாஸ்டர்கிட்ட தான் ஆன்சர் வாங்கி கொடுக்குறேன். எப்போ சந்தேகம் கேட்டாலும் மாஸ்டர் சொல்லிக் கொடுப்பாங்க.
டெஃபினட்டாக. Okay okay, thanks thanks thanks.
இது மட்டும் இல்லை, ஆன்மீகம் தொடர்பாக என்ன சந்தேகம்னாலும் நீங்கள் கேட்கலாம்.
என்ன நம்ம சில பேர் வந்து முன்னாடியே அட்டன் பண்ணதுனால அவங்களுக்கு தெரிஞ்சதுனால அவங்க அதை இக்னோர் பண்ணிடுறாங்க.
சரி சரி சரிங்க. இல்லை, அவங்க ஆல்ரெடி satori முடிச்சிருக்காங்க.
சரியா, அதனால அவங்களுக்கு தெரியுது.
அதனால் அவங்களுக்கு அந்த சூட்சமான விஷயங்கள் எல்லாமே தெரிய ஆரம்பிக்கும்.
சரி, இவங்க சொல்லும்போது ஒன்ஸ் டவுட் கேட்க மாட்டாங்கிறாங்க.
ஆமாம், அவங்க கேப்சர் பண்ணிடுவாங்க. அவங்களுக்கு தான் உள்ளே இருக்கிறதெல்லாம் வெளில எடுத்துட்டோம்ல.
ஆமாம், அதனால அவங்களுக்கு வந்து ஆமாம், அவங்க கேட்கல.
அவங்களுக்கு வெறுமனே ஒரு எம்டி பாக்ஸ் மாதிரி தான் அவங்களாம்.
அதனால தான் சரி நானும் அப்புறம் செஞ்சு பார்த்துட்டு நம்ம கேட்டுக்கலாம், நம்ம டிஸ்டர்ப் பண்ண வேணாம், இந்த டயத்துக்குள்ளே அவங்களும் கம்ப்ளீட் பண்ணுங்கிறதுக்காக நான் அப்புறம் விட்டுட்டேன்.
ம் ம்.
ஓகே, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு.
ஓகே ஓகேங்க சார்.
இன்னும் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணும்போது தான் இது ஒரு எஃபெக்ட் தெரியும். பார்ப்போம்.
கண்டிப்பாங்க சார். நன்றி அவ்வளோ தூரத்துலேருந்து வந்ததுக்கு.
கண்டிப்பாங்க, எனக்கு நான் தான் thanks சொல்லணும்.
<laughs>
நீங்கள் அப்ரோச்சிங் கரெக்டாக இருந்ததுனால தான் என்னால் வந்து அது கான்ஃபிடெண்ட்டாக வர முடிஞ்சுது. ஏன்னா நிறைய அதுமாரி நான் இது பண்ணிட்டேன்.
ஓகே ஓகேங்க.
நிறையா இதுன்னா இது ரிலேட்டடாக இல்லை, மற்ற விஷயங்களுக்கு சொல்கிறேன்.
ம். ஓகே ஓகேங்க.
அதனால் வந்து நீங்கள் உங்களோட அப்ரோச்சிங்னால தான் எனக்கு வந்து நான் நம்பிக்கை வந்தது. நம்பிக்கை வந்ததுனால தான் நான் இது பண்ணிட்டேன்.
ம்.
அவர்கிட்ட டவுட் கேட்டது வந்து தஞ்சாவூர்காரர்கிட்ட அவர் எப்படி எஃபோர்ட் பண்ணியிருக்காருன்னு கேட்கறதுக்கு தான்.
இல்லைங்க சார், தெரியாதவங்களுக்கு அவங்க ஊர்க்காரவங்க பண்ணாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வரும்.
நான் அந்த நம்பிக்கையில் கேட்கல, அவருக்கு என்ன புரிஞ்சுது, அதோட மீனிங் என்ன.
ம் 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 ம்.
ஆனால் நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன் எனக்கு மட்டும்தான் வந்து இதில் ஆர்வம் இருக்குது, மற்றவங்களுக்குலாம் கிடையாதுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன்.
ஓகேங்க. ம் ம்.
பார்த்தா சின்ன சின்ன பையன்லேருந்து கல்யாணம் ஆனவங்கலேருந்து பெரியவங்கலேருந்து எல்லாருமே லேடிஸ், குறிப்பாக லேடிஸில் வந்து இது வர்றது வந்து நான் தப்பாக நினச்சிக்காதீங்க, லேடிஸ்க்கெல்லாம் மேக்சிமம் இதில் வந்து ரொம்ப ரேரு.
ம். இல்லை இல்லைங்க. ம்
அதனால அவங்க லேடிஸ் வர்றாங்கங்கும்போது வந்து எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு.
ம் ம்.
அந்த அளவுக்கு அவேர்னஸ் இருக்கிறதுனால தானே வர்றாங்க அப்படின்ட்டு.
கண்டிப்பாங்க. அவங்க எல்லாமே தேடிட்டு இருக்கவங்க தான்.
கண்டிப்பாக அதில் வந்து ஒரு யார் யாருக்கு என்ன தேடுதலோ அப்புறம் தான் கிடைக்கும்.
அதில் ம் ம்.
பட் ஆனால் கரெக்டான பர்சன் வந்து நம்ம மீட் பண்ணியிருக்கோங்கும் போது வந்து அட்லீஸ்ட் அவங்களால ஓரளவு ரீச் பண்ண முடியும்.
கண்டிப்பாங்க. ம். கண்டிப்பாங்க.
எல்லாருக்கும் ஒரு பொறுப்பு இருக்குது, அதையும் தாண்டி இதை வந்து நம்ம ரீச் பண்ணுறோம் அப்படின்னா ஏதோ ஒரு முன்னாடி வந்து ஒரு அவர் சொன்னது மாதிரி ஒரு சங்கல்பம் இருக்குன்னு சொல்லுவாங்க.
ம். ம். கண்டிப்பாங்க.
இல்லைன்னா நான் எங்கே இங்கே இருந்துட்டு அங்கே எப்படி வர முடியும்?
ம் ம்.
கண்டிப்பாக வர முடியாது.
ஓகே ஓகேங்க ஸ்ரீ.
அது எனக்கு ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருந்துச்சு.
சரிங்க.
ஏன்னா
ஏதாவது தியானம் பண்ணிட்டு சந்தேகம் இருந்ததுன்னா நீங்கள் வாய்ஸ் மெசேஜ் அனுப்புங்க.
கண்டிப்பாக வரேன். அப்புறம் நான் இன்னொருத்தவங்களையும் நான் சொல்லியிருக்கேன். அவங்க ரொம்ப தேடுதலில் உள்ளவங்க தான்.
ம் ம் ம்.
அவங்க நான் போயிட்டு வந்து ஃபீட்பேக் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன்.
சரி சரி.
சப்போஸ் வந்தாங்கன்னா நாங்கள் ரெண்டு பேரும் ஃப்ரெண்டு ஒருத்தவங்க வருவாங்க, satori வந்துக்கலாம்.
ஓகேங்க. ம். நீங்கள் satori வந்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் நிறைய புரிய ஆரம்பிக்கும். reiki ரொம்ப அசால்ட்டாக இருக்கும் உங்களுக்கு.
அதான் எனக்கு வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறது வந்து எனக்கு எவ்வளோ காம்ப்ளிகேட்டாக இருந்தாலும் பண்ணுவேங்க.
ம் ம் ம். மாஸ்டரோட வைப்ரேஷனுக்குள்ளே வந்துட்டீங்களா, இனிமேல் உங்களுக்கு எல்லாமே அந்த ஸ்பிரிச்சுவலுக்கான வழி கிடைக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக நான் நம்புகிறேன்.
ம். ஏதாவது சந்தேகம்னா நீங்கள் கூப்பிடுங்க.
சரி.
உங்களுக்கு மற்றபடி ஃபெசிலிட்டிஸு ஃபுட்டெல்லாம் ஓகேங்களா?
டெஃபினட்டா.
ஏதாவது குறைகள் இருந்தால் சொல்லுங்கள், நிவர்த்தி பண்ணிக்கலாம்.
அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லைங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி அந்த இது ஃபுட்டு, அந்த இது ப்ரொடியூசர் எல்லாமே
ம். ஓகே ஓகேங்க ஸ்ரீ.
ரொம்ப பர்ஃபெக்ட். அதெல்லாம் வந்து சிம்பிளாக சொல்லிட முடியாது.
ம்.
நல்லா இருந்துச்சு. நல்லா இருந்துச்சுங்கிறத விட ரொம்ப இதாக இருந்துச்சு.
ஏதாவது குறைகள் இருந்தால் சொல்லுங்கள், அடுத்து வர தியானிகளுக்கு அதை நிவர்த்தி பண்ணிடலாம்.
இல்லை, அதுக்கு குறைகள்லாம் ஒன்றும் இல்லை, ஒன்றுமே கிடையாது.
ஓகேங்க ஸ்ரீ.
நல்லா ஃபுட்டு டேஸ்ட்டாகவும் இருந்தது.
ம்.
நல்லா எல்லாமே நல்லா பண்ணியிருந்தாங்க. யார் பண்ணாங்கன்னு தெரியல, அவங்க கண்டிப்பாக நல்லா நல்லா ஒரு பாசமாக தான் பண்ணியிருக்காங்க.
சரிங்க.
நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு.
மாஸ்டரோட ஒய்ஃப் தான் பண்ணுவாங்க.
ஓ, வெரி குட். அதான் அவ்வளோ பர்ஃபெக்டாக டேஸ்ட்டாக பண்ணியிருந்தாங்க.
ஓகே ஓகேங்க ஸ்ரீ.
கடமைக்காக பண்ணியிருந்தாங்கன்னா அது டேஸ்ட் இருக்காது. நான் ஏன் எதை சொல்கிறேன்னா, என் ஒய்ஃப் பண்ணது ஜட்ஜோட சிஸ்டர் தான்.
ம்
அங்கே குவார்ட்டர்ஸ்லாம் மேக்ஸிமம் அங்கே இருப்போம்.
ம் ம்.
அங்கே ஈரோட்டில் இருக்கும்போதும் அங்கே தான், அங்கே அடிக்கடி இப்படியே தான் நாங்கள் வருவோம்.
ம் ம்.
இப்போ விழுப்புரத்தில் இருக்காங்க. அப்போ வந்து அந்த ஸ்டாஃபுங்கெல்லாம் வந்து நல்லா காஸ்ட்லியாக உள்ள திங்ஸ் வாங்கி கொடுத்து சமைப்பாங்க.
ஓகே ஓகே.
ஆனால் ஒரு டேஸ்ட்டு கூட இருக்காது.
ம் ம்.
டேஸ்ட்டுங்கிறதே இருக்காது.
Okay okay.
அதுக்காக சொல்கிறேன், அது டேஸ்ட் இருந்ததுனாலே அவங்க ரொம்ப அந்த இது அக்கறையாக பண்ணுறாங்கன்னு அர்த்தம். நல்லா இருந்துச்சுங்க, கிரேட்.
ம். ஓகே ஓகேங்க ஸ்ரீ.
அது ரிவ்யூல இருந்துன்னா நான் பண்ணிவிடுவேன். எனக்கு உண்மையை தான் சொல்ல போகிறேன். நல்லா இருந்துச்சு.
ஆ போடுங்க, ரிவ்யூலேயே அதில் டைப் பண்ணிடுங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக நல்லா இருந்துச்சுங்க. டெஃபினட்டாக அதோட அந்த உபசரிப்பு வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு.
ஓகேங்க. சரிங்க ஸ்ரீ.
சில சில குருவெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, அதை வந்து ஒரு கடமையாக பண்ணிட்டு அவங்க ஒதுங்கிடுவாங்க.
ம் ம் ம்.
அவர் வந்து அது மிங்கிள் அவர்.
ம் ம்.
இது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். ஏன்னா அவங்க வந்து
ம்
ஒரு வித்தியாசமாக அவங்கள வந்து கொண்டு போகாமல் அவங்க கலந்து ரிசர்ச் மாதிரி.
ம்
நான் நிறைய நேற்று சொல்ல முடியல, அந்த டிஸ்டர்பன்ஸ் நிறைய வந்து வீட்டுக்கு போகிறதுக்கு லேட் ஆகிடுச்சு. இல்லைன்னா முக்கியமான பாயிண்ட்ஸை நான் சொல்லியிருப்பேன்.
ம். இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் ஆடியோவாக அனுப்புங்க.
இது இது இந்த குரு பயிற்சிங்கிறது வந்து எப்படி பண்ணுறாருன்னா, அவர் நம்மளை தாண்டி நிறைய விஷயங்கள் நிறைய கற்றுக்கணுங்கிற ஒரு இன்டென்ஷன் இருக்கிறது ரொம்ப கிரேட்.
ம்
சில குருவெல்லாம் என்ன பண்ணாங்க, நம்மளை மிஞ்சி போகக்கூடாது அப்படின்னு நினைப்பாங்க.
ம் ம்
அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, இதுக்கு மேலே நீங்கள் போகணுன்னா நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், நீங்கள் ஓனாக வந்து க்ரியேட்டிவாக கொண்டு வாங்கங்கிறார்.
ம்.
இந்த விஷயம் வந்து சாதாரணமாக வந்து யாரும் இது பண்ண மாட்டாங்க.
ம் ம்.
நல்ல விஷயங்கள்.
ஓகே.
ஏன்னா ஒவ்வொருத்தவங்க ப்ராக்டிஸில் ஒவ்வொரு இது விதமாக அவுட்புட் வரும், ரிசல்ட் வரும், ரிசல்ட் வரும்.
ம். ம்.
அது நல்ல விஷயம் தானே. அது ரெண்டாவது வந்து மிங்கிள் ஆகிறது வந்து ரொம்ப இது அந்த ஒரு ரூல்ஸோடு இல்லாமல் கரெக்டாக மிங்கிள் ஆகிறாரு.
கண்டிப்பா. ம். ம். ம்.
பெஸ்ட்டு.
Okay okay.
நேற்று ரொம்ப டயர்டாக இருந்தனால என்னால் இது ஃபீட்பேக் கொடுக்க முடியல.
சரிங்க ஸ்ரீ.
அதுதான்.
நீங்கள் ஆடியோவை கூட பேர் சொல்லி ஊர் சொல்லி எனக்கு அனுப்புங்க.
கண்டிப்பாக
தனியாக இருக்கப்ப பேசி வேணா அனுப்புங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக
அது மற்றவங்க கேட்கறதுக்கு ஒரு உந்துதலாக இருக்கும்லங்க அது.
கண்டிப்பாக. ஏன்னா என்ன மாரி டவுட்டில் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா பயந்துட்டு வர மாட்டாங்க.
ம். ம்.
இருக்கும், ஆனால் அங்கே போனால் இருக்காதுங்கிற ஒரு நெகட்டிவ் தாட் நிறைய இருக்கும்.
ம். ம்.
அது இப்போ உங்கள்கிட்டயே நான் எப்படி டவுட் கேட்டேன், அது உங்கள்கிட்ட டவுட்டுன்னா சிம்பிளாக கேட்டுக்கிட்டேன்.
ம்.
ஆனால் என் மைண்டில் உள்ள மாதிரி நிறைய பேருக்கு இருக்கும்.
ம். ம். ம்.
இதெல்லாம் வந்து சொல்கிறாங்க இருக்குமா அப்படிங்கிற இதெல்லாம் நிறைய இருக்கும்.
ம். ம்.
ரெண்டாவது வந்து அவங்களுக்குள்ள என்னென்னா இவ்வளோ லேடிஸ் வராங்கிறது தெரியவே தெரியலை நிறைய பேருக்கு.
ம். ம்.
அதை நீங்கள் எக்ஸ்போஸ் பண்ணுங்க, நிறைய பேர் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ம். ஓகே.
ஏன்னா லேடிஸ்ங்களுக்கு தான் ரொம்ப வாண்டட் இது.
ம். ம்.
அவங்க தாங்க இப்போ வந்து அவங்க பிள்ளைங்களுக்கு கொண்டு போவாங்க.
ம். கண்டிப்பாங்க ஸ்ரீ.
அது லேடிஸ் தான் வராங்கிறது எனக்கு சர்ப்ரைஸாக இருந்துச்சு. நான் என்னோட இருந்தாங்கன்னா எல்லாமே சாமிகள்லாம் ஜென்ஸ் தான் இருப்பாங்கன்ட்டு பார்த்தீங்கன்னா லேடிஸ் வராங்கிறபோது நான் உண்மையிலே ஜேலஸாக ஃபீல் பண்ணல, சந்தோஷப்பட்டேன்.
ம். இல்லைங்க ஸ்ரீ. ம்.
இப்போ எல்லாரோடைய ஃபேமிலி அம்மா அப்பா இல்லை ஒய்ஃப் இவங்கெல்லாம் யாராச்சும் வந்தாங்கன்னா பிள்ளைங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ம். ம்.
அவங்க ஸ்பிரிச்சுவலாக இல்லைனாலும் மெடிசன்ஸு, பேஷண்ட்டு, ஒரு டிசிப்ளின், இந்த மாதிரி விஷயங்கள் நிறையா வந்துடும் அதில்.
ம். ம்.
அவங்களும் கண்ட கண்ட என்டர்டைன்மெண்ட்டுக்கு போகாமல் இதை வந்து ஸ்மூத்தாக கொண்டு போவாங்க.
ம். அது ஃபேமிலியோட தான் அட்டன் பண்ண வந்திருந்தாங்க. பாத்தீங்களா, குழந்தைங்களாம் கீழே இருந்தாங்க.
ஆமாங்க, எனக்கு வந்து இது இல்லை, இப்போ life இல் வந்து எவ்வளோ தேடல் இருக்குது, சயின்ஸ் கலந்த விஷயம் அது.
சென்னையிலேருந்து வந்திருந்தாங்க. ம். ம்.
ஆனால் தேடல் இருக்குது, எப்படி கண்டுபிடிச்சி வராங்கன்னு தெரியல.
ம்.
எனிவே நீங்கள் உங்களுக்கும் ஒரு பங்கு உண்டு. ஏன்னா சிம்பிளாக எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கும்போதே அதை நம்பிக்கை வருது.
ஓகேங்க.
அதை கண்டிப்பாக சொல்லி ஆகணும்.
அது மாஸ்டரோட கிரெடிட் தாங்க ஸ்ரீ. யார் வரணும் அப்படின்னு அவங்க டிசைட் பண்றாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது ம்.
அந்த அந்த ஒரு விஷயம் ஃபஸ்ட்டு. அப்புறம் வந்த பிறகு அவங்களுக்கு வந்து தெரிஞ்சுக்குவாங்க.
ம். கண்டிப்பா.
ஸோ இது வந்து ரொம்ப ரூடா மீன்ஸ் ரூல்ஸை மட்டும் ஃபாலோ பண்ணாமல் மிங்கிள் ஆகி பண்ணுறாரு அப்படிங்கிற விஷயம் வந்து வந்தால் இன்னும் நிறைய பேருக்கு பிடிக்கும்.
ம். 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 நீங்க என்ன சடோரிக்கு வாங்க, இன்னும் வேற மாதிரி இருக்கும்.
கண்டிப்பாக வருவாங்க. நான் நீங்கள் சொன்னாலும் சொல்லாட்டியும் அது எவ்வளோ பெரிய காஸ்ட்டாக இருந்தாலும் எவ்வளோ பெரிய டைமாக இருந்தாலும் நான் ஸ்பெண்ட் பண்ணி நான் பண்ணுவேன்.
இது வெறும் ப்ராக்டிக்கல் கிளாஸ் அப்படிங்கிறதுனால இதாக இருக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
வாங்க ஸ்ரீ, வாங்க.
தேங்க்யூங்க, thank you.
Welcome sir. Busy ஷெட்யூல்ல எங்களுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணதுக்கு.
ஓகே.
நீங்கள் ஆடியோ அனுப்புங்க, ஒன்றும் ஃபீல் பண்ண வேணாம். நான் அதை கரெக்டாக கன்வே பண்ணி பீப்புளுக்கு கொடுத்துட்றேன். இத்தனை பேர் இது மாதிரி ஏங்கிட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு நம்ம வாய்ஸ் ஒரு உந்துதலாக இருக்கும்.
டெஃபினட்டாக கொடுத்துறேன்.
அது ஒரு கர்ம yoga தான்.
ஆமாங்க, உண்மை போய் ரீச் ஆகணும்ல. ஆமாம், நானே கம்பெனியெல்லாம் வந்து இது பார்ப்பேன், ஃபீட்பேக் பார்ப்பேன்.
ம். அந்த மாதிரி நீங்கள் வாய்ஸ் போடுங்க. ம். சரி சரிங்க.
அது அதை வச்சு தான் நம்ம அடுத்த லெவல் இது பண்ண முடியும்.
Okay okay okay.
கண்டிப்பாக நான் பண்ணுறேன்.
சரிங்க ஸ்ரீ, சந்தேகம்னா எனக்கு கேளுங்க.
ஓகே. கண்டிப்பாங்க. Thanks.
வாங்க, சடோரிக்கு வாங்க, ஃபேமிலியோட வர முயற்சி பண்ணுங்க.
ஃபேமிலி கொஞ்சம் கஷ்டம்தான் இப்போதைக்கு.
ஆ சரி.
நான் அது ஆனால் மற்றவங்கெல்லாம் எடுத்துகிட்டு வர முடியும்.
ம் ம் கண்டிப்பாக
கண்டிப்பாக. ம்.
வாங்க. அதுவும் ஃபேமிலி மாறிடும். நீங்கள் satori அட்டன் பண்ணீங்கன்னா என்டையர்லி மாறிடும்.
தெரியும். அவுட்புட்டை பார்த்துட்டு ஒரு வேளை வரலாம்.
ம் வாங்க கண்டிப்பாக.
கண்டிப்பாக. சரிங்க சரிங்க.
என்ன டச்லேயே இருங்க ஸ்ரீ, எது வேணாலும் கேளுங்க.
கண்டிப்பாங்க.
ம் நன்றி ஸ்ரீ, ஆனந்தம் பொங்கட்டும்.
கண்டிப்பாக. நன்றி நன்றி.
என்ன புண்ணியம் செய்தேனோ?